அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் வாராந்தம் பார்த்து வருகின்ற மதீனாவுடைய சிறப்பு, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சம்பந்தமான தொடர்பான விடயங்களில் இன்றைய தினம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்து வருகின்ற வெள்ளிக்கிழமை தினங்களில் ஆன்லைன் மூலமாக நடைபெறுகின்ற அந்த வகுப்பிலே நாங்கள் ஜும்மா மொழிபெயர்ப்புக்கு அடுத்ததாக தற்பொழுது சஹாபாக்கள், உத்தம சஹாபாக்கள் என்ற தொடரிலே ஆரம்பத்திலே அஷரத்துல் முபஷிரீன், சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 நபிமார்கள் என்ற தொடரில் அடுத்ததாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களை பார்த்து வருகின்றோம். அதிலே முழுமையான தகவல்கள் சொல்லப்பட்டு வருகின்றது சுருக்கமாக. எனவே இந்த பகுதியிலேயும் நாங்கள் பார்த்து வருகின்ற இந்த புத்தகத்தினுடைய மொழிபெயர்ப்பு பகுதியிலேயும் அந்த தலைப்பு வருவதால் இன்ஷா அல்லாஹ் இதனை இரண்டு வகுப்புகளாக மாத்திரம் பார்த்து இதனை சுருக்கமாக அதிலே மேலதிகமான தகவல்கள் சொல்லப்படுவதால் மேலதிகமான தகவல்களுக்கு அந்த வீடியோக்களை பார்த்து கொள்ள முடியும். எங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் எத்தனை பேர்? 11 பேர். அதுல வந்து இரண்டாக உடைச்சு இன்னைக்கு ஒரு 5 பேரை சுருக்கமா நம்ம பார்க்க இருக்கிற விஷயத்துல வந்து கட்டாயமாக அவர்களுடைய பெயர்களை இயலுமான வரைக்கும் ஞாபகம் ஊட்டிக் கொள்ள வேண்டும். ஒருவரை பற்றி கூறுகின்ற பொழுது அவர்கள் பற்றி ஒரு செய்தியாவது தெரிஞ்சு கொள்றதுக்கு நாங்கள் முயற்சிகளை செய்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களை பொறுத்தவரையிலே 11 மனைவிமார்கள் இருக்கின்றார்கள். இவர்களிலே எங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பான ஒரு பெயரை கொண்டு அழைக்கப்படுகின்றார்கள். உம்மஹாத்துல் மூமினீன்கள் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு சிறப்புக்குரிய ஒரு பெண்மணிகள் தான் நபிகளாருடைய மனைவிமார்கள் என்ற செய்தியினை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உம்மஹாத்துல் மூமின் என்று எப்படி யார் பெயர் சூட்டியது? அல்லாஹுடைய தூதர் சூட்டினார்களா, அல்லது மக்களால் சூட்டப்பட்டார்களா, அல்லது அல்லாஹுவே பெயர் சூட்டுகிறானா என்று பார்த்தால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இவர்களை உம்மஹாத்துல் மூமின்கள் என்று, அதாவது மூமின்களுடைய தாய்மார்கள் என்று அல் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. சூரத்துல் அஹ்ஸாபிலே அல்லாஹு தாலா 6வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், அன்னபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். அல்லாஹுடைய தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு அவர்களுடைய உயிர்கள், உடைமைகள், உயிர்கள் எந்த அளவு முக்கியமானதோ அதை விட மேலானவர்கள் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், அவர்களுடைய மனைவிமார்கள் என்பவர்கள் மூமின்களுடைய தாய்மார்கள் என்ற செய்தியினை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றார். எனவே உம்மஹாத்துல் முஃமினீன் என்ற பெயர் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லப்படுகின்ற ஒரு சிறப்பு பெயர் என்பதை ஆரம்பமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, 11 இந்த மனைவிமார்களில் 2 மனைவிமார்கள் உம்மஹாத்துல் முஃமின்களில் 2 பேர் அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கும்போது மரணிக்கின்றார்கள். மற்ற அனைவரும் அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்த பிறகுதான் மரணிக்கின்றார்கள் என்ற ஒரு அடிப்படை செய்தியும் இவர்களுடைய விடயம் சம்பந்தமாக இருக்கின்றது. இதிலே முதலாவதாக 5 நபர்கள் பற்றி சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அதிலே முதலாவது ஹதீஜா பின் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா, இரண்டாவது சௌதா பின் ஜம்ஆ ரலியல்லாஹு அன்ஹா, மூன்றாவது ஆயிஷா பின் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா, நான்காவது ஹப்ஸா பின் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹா, ஐந்தாவது ஜைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா. எனவே ஒவ்வொருவர்கள் சம்பந்தமாகவும் ஒரு செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் இந்த செய்தியை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஹதீஜா பின் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா முதலாவது மனைவி. எங்களுக்கு தெரியும், அல்லாஹுடைய தூதருடைய நுபுவத்துக்கு முன்னர், கபுலன் நுபுவா, நுபுவத்துக்கு முன்னர், அல்லாஹுடைய தூதருக்கு வஹி வருவதற்கு முன்னர் திருமணமான நபிகளாருடைய முதலாவது மனைவிதான் இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவர்கள் மிகப்பெரிய ஒரு கோத்திரமான குரேஷிய கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு ஒரு பெண்மணியாக இருக்கின்றார்கள். மக்காவிலே பிறக்கின்றார்கள். இவர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு 40 வயது ஆகின்ற பொழுது திருமணம் முடிக்கின்றார்கள். அவர்களுக்கு எத்தனை வயசு? 25 வயசு. ஹதீஜா பின் ஹுவைலித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 25 வயது. இவர்கள் இஸ்லாத்திலே அல்லாஹ்வின் தூதரை நம்பிக்கை கொண்டு வஹியை ஏற்றுக்கொண்டு முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணியாகவும் அல்லாஹ்வின் தூதருடைய மனைவியாகவும் காணப்படுகின்றார்கள். 25 வயசு. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர்
நபிக்கு 25.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 25, ஹதீஜா ரலிக்கு தான் 40 வயசு என்ற செய்தியோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள். ஏராளமான செய்திகள் இருக்கின்றது, ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னி ருசிக்து ஹுப்பஹா. இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி.
நான் இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அன்பு கொண்டேன் என்ற ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள். இதிலே நம்ம கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தால், பொதுவாக ஒரு மனிதன் ஒருவர் மீது கொள்கின்ற அன்பை விட அல்லது ஏனைய மனைவிமார்கள் கொண்டு மீது நபிகளார் கொண்ட அன்பை விட இயல்பாக ஒருவருக்கு ஏற்படுகின்ற அன்பை விட இது ஒரு வித்தியாசமான ஒரு அன்பாக இருந்தது என்று சொன்னால், அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தி இன்னி ருசித்து, இது அல்லாஹு தாலாவால் அருள் பாலிக்கப்பட்ட ஒரு செய்தி. நான் அருள் பாலிக்கப்பட்டேன் அவர்கள் மீது அன்பு கொள்வதற்கு. எனவே இந்த அன்பு எனது இயல்பான நிலையை தாண்டி அல்லாஹு தாலாவால் அருள் பாலிக்கப்பட்ட ஒரு செய்தி என்பதை அல்லாஹுடைய தூதர் இந்த செய்தியிலே எங்களுக்கு சொல்லி காட்டினார்கள். எனவே இது ஒரு இவர்கள் சம்பந்தமான ஒரு மிகவும் முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கின்றது. அது ஏன் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ கஷ்டங்கள், வஹியை யார் நம்புவார், இது உண்மையா என்கின்ற கட்டத்தில் எல்லாம் எல்லா அம்சங்களிலும் துணையாக நின்ற ஒரு பெண்மணியாக இவர்கள் காணப்படுகின்றார்கள். இது ஒரு செய்தி. இரண்டாவது மனைவியாக சௌதா பின் ஜம்ஆ என்று சொல்லக்கூடிய பெண்மணி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி. இவர்களும் மக்காவிலே பிறக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய வரலாற்றிலே ஏற்கனவே படித்திருக்கின்றோம், 3 ஹிஜ்ரத்துகள் நடைபெற்றிருக்கின்றது. அதிலே 2 ஹிஜ்ரத்திலே இவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று அல் ஹிஜ்ரத்து இலா ஹபஷா, அல் ஹிஜ்ரத்து இலல் மதீனா. இந்த ரெண்டிலும் இந்த பெண்மணி உம்மஹாத்துல் முஃமின்களில் ஒருவரான இவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதோடு ஹைபர் யுத்தத்தில், ஹஜ்ஜத்துல் வதாவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உதவியாக இவர்கள் அதிலே கலந்து கொள்கின்ற ஒரு பெண்மணியாக இருக்கின்றார்கள். இவர்கள் சம்பந்தமாக வந்திருக்கின்ற ஒரு அறிவிப்பு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதுவும் அல்லாஹ்வின் தூதருடைய மனைவி, இவர்கள் அறிவிக்கின்ற ஒரு செய்தி, மா மினன் நாசி அஹதுன் அஹப்பு இலைய அன் அகூன ஃபி மிஸ்லாஹிஹி மின் சௌதா. ஒரு அழகான ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் மனிதர்களிலே யாரையாவது விரும்பினால், எதற்கு இவர்களை போல இருக்கணும், இவர்கள் குணாதிசயம் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரையாவது விரும்பினால் அது சௌதாவைத்தான் நான் விரும்புவேன். அவர்களுடைய அந்த குணாதிசயம் எப்படி இருந்திக்கோ அது போல நான் வாழ ஆசைப்படுவேன் என்று அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இவர்கள் பற்றி சிறப்புப்படுத்தி சொன்ன, அவர்களுடைய குணநலத்தை நடத்தையை பற்றி சிறப்புப்படுத்தி சொன்ன ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக இவருடைய வாழ்க்கையினுடைய அந்த பகுதியில் இருந்து கொண்டிருக்கின்றது. இது இவர்கள் சம்பந்தமான ஒரு செய்தி. மூன்றாவதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா பின் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹா, அபூபக்கர் சித்திக்குடைய ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகள் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மணம் முடிக்கின்றார்கள், திருமணம் முடிக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், அல் குர்ஆனிலே ஹாதிசத்துல் இஃப்க், அதாவது அவதூறு சொல்லப்பட்ட ஒரு பெண்மணிதான் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்கள் தூய்மையானவர்கள், அதோடு சம்பந்தமில்லை என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் தாலா அவர்களுடைய தூய்மையை விசாரித்த, தூய்மையை இல்லாமலாக்கிய ஒரு பெண்மணிதான், ஒரு உம்மஹாத்துல் மோமின்களில் ஒருவர் தான் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இது மாத்திரமே அல் குர்ஆனில் இவர்கள் நிரபராதி என்று சொன்ன இந்த செய்தி மாத்திரமே இவர்களுடைய சிறப்பை எங்களுக்கு எடுத்தோம்புகின்றது, சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு செய்தியை இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்றார்கள், லம் யகுன் ஃபில் உமமி மிஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஃபி ஹிஃப்லிஹா வ இல்மிஹா வ ஃபஸாஹத்திஹா வ அக்லிஹா. இந்த சமுதாயத்திலே சிறந்த புத்தியான, அறிவார்ந்த, சிந்தனை திறன் கொண்ட ஒரு பெண் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களைப் போல வேறு யாரையும் காணவில்லை, வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த அளவு புத்தியிலே, புத்தி சாதுர்த்தியத்திலே மிகவும் ஒரு உயர்ந்த கட்டத்திலே இவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் நிறைய பேர் சொல்வதை பார்க்கின்றோம். இன்னும் ஒரு செய்தி எங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற பொழுது இவர்களுடைய வீட்டிலே வைத்துதான், இவர்களுடைய ஒன்றாக இருக்கின்ற பொழுதுதான், இவர்களுடைய மடியிலே தான் அல்லாஹ்வின் தூதருடைய அந்த மரணம் உயிர் பெறுகின்றது என்ற செய்திகளை எல்லாம் நாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்றோம். அதுபோல நான்காவது மனைவிதான் ஹப்சா பின் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகளார். இவர்களுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம், முக்கியமான செய்தி, நாங்கள் சென்ற வாரம் பார்த்ததை போல பத்ர் யுத்தம் இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் புரட்சிகரமாக அமைந்த, இஸ்லாமிய வரலாற்றிலே பல பல திருப்பு முனைகளை கொண்ட, இஸ்லாம் அழிந்து விடுமோ என்று அச்சத்தில் இருந்த அந்த நிலையிலே நடைபெற்ற அந்த யுத்தம், பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டு அவர்களாலான பங்களிப்பை வழங்கிய ஒரு பெண்மணிதான் இந்த பெண்மணியாக திகழ்கின்றார்கள். அதுபோல இன்னும் ஒரு சிறப்பம்சம் இருக்கின்றது. சாஹிபத்து நுஸ்ஹாலுலா மினல் குர்ஆன், குர்ஆன்ட பிரதி இவங்ககிட்ட தான் இருந்தீங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்துல வந்து குர்ஆன் பிரதியை ஒன்று சேர்க்கிறதுக்கான அந்த வேலைகள் நடக்கின்றது. அதற்கு பிறகு வந்த காலத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலே எல்லாம் அந்த செயற்பாடுகள் நடைபெறுகின்றது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் ஒன்று சேர்த்த அந்த குர்ஆனுடைய பிரதி இவர்களிடம்தான் காணப்பட்டது என்ற செய்திகளும் வந்திருக்கின்றது. எனவே இதுவும் ஒரு இவர்கள் சம்பந்தமான சிறப்பியல்பை கூறுகின்ற ஒரு முக்கியமான செய்தி. ஐந்தாவதாக ஜைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இவர்களும் மக்காவிலே பிறக்கின்றார்கள்.
ஏற்கனவே பார்த்ததை போல அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோடு இருக்கின்ற பொழுது மரணித்த அந்த இரண்டு பெண்மணிகளில் இவர்களும் ஒருவர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதே இவர்கள் ஸைனப் பின் ஹுசைமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கின்றார்கள். இவர்களுடைய தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகை நடாத்தி ஜனாசா தொழுகை முதல் முதலாக நபிகளாருடைய மனைவிமார்களில் முதல் முதலாக பக்கி என்ற அந்த மக்பரத்துல் பக்கியிலே அடக்கம் செய்யப்பட்ட ஒரு பெண்மணியாக இந்த பெண்மணி இருக்கின்றார்கள். இன்னும் இவர்களுடைய சிறப்பு பெயர் ஒன்று இருக்கின்றது. இவருடைய நடத்தையினால், அவர்களுடைய செயற்பாடுகளினால் அவர்கள் சம்பாதித்துக் கொண்ட ஒரு பெயர் தான் உம்முல் மசாக்கீன், ஏழைகளுடைய தாய் என்று இவர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். அப்படி ஏழைகளோடு ஒன்றாக அவர்களுக்கு உதவி ஒத்தாசையாக இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளை நாங்கள் வரலாறுகளை பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு உம்மஹாத்துல் மோமின்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான படிப்பினைகளும் ஏராளமான சிறப்பம்சங்களையும் அவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எங்கள் ஒவ்வொருவருடைய சகோதரிமார்கள் அல்லது தாய்மார்களுக்கு இவருடைய வாழ்விலிருந்து எடுத்து நடக்கக்கூடிய எத்தனையோ நல்ல பல விடயங்கள் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள அடுத்த பகுதியினை அடுத்த வாரங்களில் பார்ப்போம். அல்லாஹ் தாலா படித்த விடயங்களிலே பிரயோசனத்தையும் படித்த விடயங்களிலிருந்து எமது வாழ்விலே எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருவானாக.